வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் கீழே விரிவாக படிப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் கவனமாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பார்ப்போம். BlackRock I N C, ticker B L K. மதிப்பாய்வு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு BlackRock I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஜெனரல் ஆசெட் மேனேஜ்மெண்ட் இருபத்தொன்பது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பத்து இல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மதிப்பெண்களுக்கு எதிராக BlackRock I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் BlackRock I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். BlackRock I N C இருபத்தேழு புள்ளி மூன்று சதவீத இயக்கவியலை காட்டியது. முப்பது சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் BlackRock I N C நூற்று ஐம்பத்தொன்று புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் டாலர்கள், முன்னூற்று நாற்பத்தேழு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நாற்பத்தெட்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்புநிலை மூலதனம் நூற்று எழுபத்திரண்டு பில்லியன் டாலர், துணைப்பிரிவு நூற்று எழுபத்திரண்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு BlackRock I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு எட்டு ஏழு சதவீதம், புத்தக மூலதனம் இருபத்தேழு புள்ளி ஒன்பது ஒன்று ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பதினான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நான்கு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் பங்குகளில் முப்பது சதவீதத்தை குறிக்கின்றன.
நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலைவருமான விகிதம் ஜனவரி இருபத்தி நான்கு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் பதினாறு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆறாயிரத்து முன்னூற்று ஆறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஏழு புள்ளி ஒன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜூன் இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தோராயிரத்து முன்னூற்று தொன்னூறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று பத்து மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை இருபத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினாறு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின்படி துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு பத்து புள்ளி ஆறு எட்டு எட்டு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட முன்னூற்று பத்து சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு இருநூற்று தொன்னூற்றெட்டு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி பத்து ஏழு மூன்று ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை ஒன்று பூஜ்ஜியம் பதினான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு அறுநூற்று அறுபத்தேழு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு சதவீதத்துடன் ஒப்பிடும்போது ஒன்று புள்ளி இரண்டு சதவீத பங்குகள் விற்பனைக்கு உள்ளன. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. BlackRock INC துணைப்பிரிவில் இந்த நிலை ஐம்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் தொள்ளாயிரத்து எண்பது டாலர். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் ஆயிரத்து ஐம்பத்தைந்து டாலர் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக BlackRock INC தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.